தக்காளி ஊறுகாய் லாங் வீடியோவாக போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோவில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக லாங் வீடியோவாக போட்டிருக்கேன். எப்படி தக்காளி ஊறுகாய் செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இப்போ தக்காளி ஊறுகாய் பார்க்கும்போதே உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குன்னு தெரியும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? இன்றைக்கி வந்து நான் ரெண்டு கிலோ தக்காளி பழம் எடுத்திருக்கேன். ரெண்டு கிலோ தக்காளி வந்து நல்லா தண்ணி சேர்த்து நல்லா கழுவி தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவு இந்த சைஸில் வந்து பெருசு பெருசாகவே நம்ம கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதை வந்து நம்ம வதக்கிட்டு வந்து அரைக்க தான் போகிறோம். அதனால் திட்டமான சைஸ்லேயே வந்து கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு அவசியமும் இல்லை. இப்போ ஒரு வாணலில் நம்ம ஸ்டார்டிங்கில் எண்ணெய் ஊற்றி வதக்கணும்னு அவசியம் இல்லை. கட் பண்ணி அப்படியே நம்ம அடுப்பில் தூக்கி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா நம்ம தொலை விட்டுட்டே இருந்தால் போதும். இப்போ இது தேவையான அளவுக்கு புளி, உப்பு சேர்த்து நம்ம வத நான் எந்த அளவுக்கு வதக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எந்த அளவுக்கு இருந்தது, அடுத்த ஸ்டே ஸ்டேஜு அடுத்த ஸ்டேஜ் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். இப்போ தக்காளி வந்து வதக்கி வச்சுருக்கிறது நல்லா ஆறதுக்கப்புறம் ஒரு மிக்சியில் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே வாணலில் வந்து எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு கைப்பிடி நிறைய பூண்டு சேர்த்துக்கலாம். உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். பூண்டு சேர்க்க மறந்துடாதீங்க. இதுக்கு வந்து நான் ஒரு மூணு காஞ்ச மிளகாய் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ளேவருக்காக. அதையும் நம்ம சேர்த்துக்கிட்டு அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சேர்க்கும்போது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இது காரத்துக்கு வந்து நான் வந்து தனி மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதில் காஞ்ச மிளகாய் வந்து நல்லா காரம் அப்படின்றதுனால நான் வந்து தனி மிளகாய் தூள் எனக்கு ஒரு ஸ்பூன் போதுமாக இருக்குது. நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். எப்படி இதை செஞ்சு முடிக்க ஒரு ஒன் ஹவர் ஆகிடும். எனக்கு கரெக்டாக ஒரு மணி நேரம் ஆச்சு. பார்க்கறதுக்கு வீடியோ சின்னதாக தெரியும், ஆனால் செஞ்சு பாருங்கள். ஒரு மணி நேரம் எடுத்தாலே இதில் இருக்கக்கூடிய டேஸ்ட்டு வேறு லெவல். இட்லி, தோசை, சப்பாத்தி, தயிர் சாதம் எல்லாத்துக்கும் செஞ்சு சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங்.